அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன்.
ஆ.
சிங்கார வேலனே தேவா.
சிங்காரவேலனே தேவா.
பி லீலம்மா சொன்னாங்களாம், இந்த பாட்டு இந்த இப்போ இருக்கிற சிங்கர்ஸிலே இந்த நாதஸ்வரம் ரேஞ்சில் இந்த பாட்டு பாடணுன்னா Janaki தவிர வேறு யாரும் முடியாது.
ஆ. உங்கள் பேர் பாடணுன்னா
அந்த அம்மா சொல்லி என்கிட்ட வந்தாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜரே சொன்னார், நானே டப்பா தூக்கிட்டு போனேம்மா அப்படின்னு சொன்னார்.
ஆ.
அப்புறம் சிங்காரவேலனே வந்தது.
அது மூணாவது பாட்டு தான்.
ஆக்சுவலாக மூணாவது பாட்டு இல்லை, கொஞ்சம் அது நைன்டீன் சிக்ஸ்டியில் பாடினேன்.
ம். ஓஹோ.
சிக்ஸ்டியில் எங்கள் பையன் பிறந்து அவனுக்கு ரெண்டு மாதம் அந்த டைமில் பாடினேன்.
ஓஹோ. உடனே ம்.
ஜூனில் அவன் பிறந்தான், June sixth. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து இந்த பாட்டு ரெக்கார்டிங்.
ம்.
அது ஆக்சுவலாக என்ன பாட வைக்கணும் அவங்களுக்கு ஐடியா கிடையாது.
ஆ.
ட்ராக் எடுத்தாங்க. எதுக்கு ட்ராக்குன்னா நாதஸ்வரமும் வாய்ஸு அப்போ எல்லாம் வாய்ஸ் ஸ்டுடியோவில் தனி ரூம் கிடையாது, ஒரே ஹாலில் ஒரே ஹால்லன்னா நாதஸ்வரம் வால்யூம் ஜாஸ்தி, தவுள் நம்ம நம்மன்னு வாசிச்சாங்கன்னா அங்கே வாய்ஸ் மைக்கு பிக்கப் பண்ணும்.
ம். எல்லாம் ஒரே ஹால். ஆமாம். ஆமாம். ஆ.
அது ரேஸ் பண்ணால் இதுக்கு இது அடிபட்டு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி அதனாலே ஒரு ஐடியா. அப்புறம் யார் பாடுறது இந்த ஸ்ருதியிலே, ஸ்ருதி ஜாஸ்தி இல்லை நாதஸ்வரம் ஸ்ருதி, யார் எந்த பாட்டு பாடுறதுன்ற எண்ணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் அவங்க ட்ராக் எடுத்து வச்சாங்க.
ம்.
அப்புறம் எங்கெங்கே யார் ட்ரை பண்ணாங்க நமக்கு தெரியாது. சுசீலா லீலம்மா, பி லீலம்மா சொன்னாங்களாம், இந்த பாட்டு இந்த இப்போ இருக்கிற சிங்கர்ஸிலே இந்த நாதஸ்வரம் ரேஞ்சில் இந்த பாட்டு பாடணுன்னா Janaki தவிர வேறு யாரும் முடியாது.
ஆ. உங்கள் பேர் பாடணுன்னா
அந்த அம்மா சொல்லி என்கிட்ட வந்தாங்க.
ஓஹோ.
ஒரு சிங்கரு இன்னொரு சிங்கரை பற்றி சொல்கிறதுன்னா எவ்வளோ மனசு, எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும்.
ம். எவ்வளோ பெரிய பெருமை. ஆமாம்.
அந்த அம்மா சொல்லி தான் என்கிட்ட வந்தாங்க.
ஆமாம்.
சரி, ரெண்டு ரிஹர்சல் வச்சாங்க. ரெண்டு நாள் ரிஹர்சல் ஆச்சு.
வித் ஆர்கெஸ்ட்ரா.
ஆர்கெஸ்ட்ரா ஒன்றும் கிடையாது, சும்மா அவர் சுப்பையா நாயுடு மியூசிக் டைரக்டர், கூமாபா பாட்டு எழுதினவர்.
ம். ம். ம்.
சும்மா அவர் ஹார்மோனியம் வச்சுட்டு உட்காந்து சொன்னார், சொல்லி கொடுத்தாரு. சொல்லிக்கிட்டேன் அவர் தான் இன்னொரு ரிஹர்சலுக்கு வரீங்களா? சரி வரேன்னு சொன்னேன், போனேன்.
ம்.
அப்பெல்லாம் பார்த்து பாட்டு பார்த்து பார்க்க பாடுறதில்லை நான், பேப்பர் கூட பார்க்கறதில்ல.
ஆ.
அந்த ஸ்வரம் எல்லாம் பார்க்காம பாடினேன் ரெக்கார்டிங்கில். சிங்கர் வேலனே பேப்பர் பார்க்கவே இல்லை, ரெண்டே ரிஹர்சல்.
ரெண்டே ரிஹர்சலா? ரெண்டே ரிஹர்சல்,
அப்புறம் என்ன பண்ணாங்க, அது எப்படி இருக்கும், அது எக்ஸ்பெரிமெண்டல் சாங், நாதஸ்வரம் வாய்ஸு, ஏதோ நடுவில் ஒரு பிட்டு இல்லை இல்லை full song full song ஒரு லைன் அப்படி ஒரு லைன் இப்படி டுவேட் போலே.
full song. ஆமாம்மா.
அதனால் எப்படி இருக்கும்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், வாய்ஸு நாதஸ்வரம் எப்படி இருக்கும், ஒரு சின்ன ஸ்டுடியோவில் டெஸ்ட் ரெக்கார்டிங் வச்சாங்க.
ஓஹோ.
வச்சப்போ ரொம்ப பிரமாதமாக இருக்கேன்னு சொல்லி அப்புறம் அருணாச்சலம் ஸ்டுடியோவில் ஜீவா அவர் ரெக்கார்ட் பண்ணார் மெயினாக.
ஆ. மெயின்
அது ரொம்ப ட்ராக்கு தான், ஃபுல் சாங் பாடினேன். ட்ராக்குன்னு சொல்லி இப்போ போல் விட்டு விட்டாக பாடுறது கிடையாது.
எடுக்க முடியாதே.
முதல்ல இருந்து கடை கடைசி வரைக்கும் அட்டஸ்ட் டச், ஒரே டேக் அப்படி பாடினேன்.
மற்ற மற்ற
அதே ரெண்டு டேக்கில் ஓகே போச்சு.
என்ன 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 ஸ்கேலில் பாடினீங்கம்மா ஸ்ருதி?
அது ரெண்டரை
ஒரிஜினல்.
ஆமாம், அந்த நாதஸ்வரம் பிச்சு எப்படி அவர் ரெண்டரை கூட இன்னும் மேலேயே இருக்காது.
ம்.
அவர் நாதஸ்வரம் அந்த மாதிரி காரக்குறிச்சி அருணாச்சலம் ரொம்ப நல்லா வாசித்தார்.
ஆமாம்
அது பாடின எல்லாரும் ஓ பிரமாதமாக இருக்குது, எவ்வளோ கஷ்டமான பாட்டு. எனக்கு கஷ்டம்னா தெரியாது அப்போது, எவ்வளோ கஷ்டமான பாட்டாலும் கஷ்டம்னா என்னன்னு தெரியாது.
ஆமாம்.
என்ன பை பர்த்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் அது. அந்த ப்ராக்டிஸ் பண்ணி வந்த பாட்டு இல்லை, சந்தோஷம்.
பாடுறது சந்தோஷம்தான் உங்களுக்கு.
அப்புறம் யாரோ சொன்னாங்க இந்த பாட்டு பாம்பே கூட கொண்டு போய் லதா மங்கேஷ்கர் கூட ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி.
ஆ. ஓஹோ.
அந்த அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரே சொன்னார், நானே டப்பா தூக்கிட்டு போனேம்மா அப்படின்னு சொன்னார் பாம்பேக்கு.
ம். ஆ. ஆஹா, போயிட்டு.
ஆனால் என்ன நடந்தது எனக்கு தெரியாது. அந்த அம்மா கேட்டு இது தமிழ் கர்நாடகம் பாடினா சரியாக வரலன்னா கெட்ட பேர் வரும்னு சொல்லி பாட மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்
நான் நினச்சது பாடியிருக்க மாட்டாங்க.
ஆமாம், டெஃபினட்டு. எஸ்.
ஆனால் எங்கள் என் ரெக்கார்டு அந்த அம்மா கிட்டே இருக்குது. என்னை பார்த்தப்ப சொன்னான், சிங்காரவேலனே உன் பாட்டு ரெக்கார்டு என்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி.
ம். ஆஹா.
அந்த நாதஸ்வரத்தோட பாட்டு இவ்வளோ ஹிட் ஆச்சுன்னு இப்போ கூட அந்த பாட்டை எங்கே போனாலும் அந்த ப்ரோக்ராமுக்கு போனாலும் அதை கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன காரணம்? என் குரு நாதஸ்வர வித்வான்.
ம். ஆமாம் ஆமாம்
நான் ஒரு வருஷம் கூட அவர்கிட்ட கற்றுக்கல.
ஆமாம், சொன்னீங்களே.
ராஜமன்றிலே சொன்னேன்ல, பைடி சுவாமி, அவர் பத்து மாதத்துலேயே அவர் இறந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஜாஸ்தி கற்றுக்கலைனாலும் அவர் அன்பாக இவளுக்கு நல்லா வரணுன்ற எண்ணத்திலே ஆசீர்வாதம் பண்ணதுனாலே அந்த குரு ஆசீர்வாதத்தை நாதஸ்வரம் பாட்டு அவ்வளோ பாப்புலர் ஆச்சு, அவ்வளோ ஹிட் ஆச்சு.
ம். அவர்ப்பா கரெக்டு. நான் அவ்வளோ பாப்புலர் ஆச்சு.
நான் குரு தான் நினைக்கிறேன், அவர் அவராலே தான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஹிட் ஆகி போச்சு அது.
ஆமாம்மா, கரெக்ட். ஆஹா.
சிங்காரவேலனே தேவா,
சிங்காரவேலனே தேவா,
அருள் சிங்காரவேலனே தேவா,
அருள் சிங்காரவேலனே தேவா,
அருள் சீராடும் மார்போடு வா சிங்கார வேலனே தேவா,
ஆடு
தேவா.
செந்தூரில் நின்றாடும் தேவா.
பாடுங்க.
செந்தூரில் நின்றாடும் தேவா,
தேவா
முல்லை சிரிப்பாடும் முகத்தோடு நீ வா வா.
முல்லை சிரிப்பாடும்
முகத்தோடு நீ வா.
அருள் சிங்கார வேலனே தேவா,
சிங்காரவேலனே தேவ. அந்த ஸ்வரம் சொல்லுங்க.
செந்தமிழ் தேவனே சீலா,
தமிழ் சீலனே தேவா,
செந்தமிழ் தேவனே சீலா,
செந்தமிழ் தேவனே சீலா,
விண்ணோர் சிறை மீட்டு குறை தீர்த்த வேலா,
சிறை மீட்டு குறை தீர்த்த தேவா.
அருள் சிங்கார வேலனே தேவா, சகம பணி சிங்கார வேலனே தேவா. பாசம் என்ற படம் நான் எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட நிறைய பாடிருக்கேன்.
ஆமா.
அதில் பாசம் என்ற படத்தில் ஜல் ஜல், அதுக்கப்புறம் மாலையும் இரவும் சந்திக்கும் இடத்தில் மயங்கிய ஒளியினை போலே நானும் பி பி ஸ்ரீனிவாஸ் பண்ணது.
ஆ ஆ ஆஹா.
அதுக்கப்புறம் கன்னிப்பெண் என்ற படத்திலே கன்னிப்பெண்,
ஆ கன்னிப்பெண் கன்னிப்பெண்
அதில் பாலசுப்ரமணியத்தோட அப்போ சின்ன வயசு மெலிசா இத்தனோண்டு இருந்தான். இப்போ பார்க்கணும் முன்னை விட டபுள் ஆல்ரவுண்டர். இப்போ பாட்டு பாட்டுன்னா மியூசிக் டைரக்ஷன்னா ஆக்டிங்கன்னா டப்பிங்குன்னா எல்லாமே இருக்குது.
ஆல்ரெடி ப்ரொடக்ஷன். ஆமாம் ஆமாம்.
அதனால் இப்போ ஆல்ரவுண்டர் எல்லாமே அதில் கூட.
அந்த ஜல் ஜல் எனும் சலங்கை அந்த பாட்டு ஒரு ரெண்டு வரியம்மா.
ஜல் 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 என்னும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. ஜல் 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 எனும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே.
இது அப்போ தெலுங்கில் கூட வந்தது இல்லைம்மா இது சேம்?
ஆமாம், தெலுங்குல வார்த்தை ஞாபகம் இல்லை, தெலுங்குல கூட இருக்கு.
ஆமாம், பட் சேம் சைமல்டேனியஸாக ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகும் அப்போ பாட்டு.
இப்படி சில சாங்ஸ் எல்லாம் பாடி ரொம்ப ஹிட் சாங்ஸு.
ஆமாம், ராமு சார் ஃபோட்டோ பார்த்தா இவ்வளவு அழகாக இருக்கார்.
ம்
அப்புறம் எப்படி தொடர்ந்தது அவர் அவரோட உங்கள் காதல் காதல் பயணம்?
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன்.
ஆ
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன்.
ஆ
முதல் முதல் திருடும் காரணத்தால்.
முழுசாய் திருட மறந்து விட்ட.
அதான் தப்பு, முழுசா திருடி விட்டேன்.
ஏன் இங்க? ஓ, அது தான் எதுக்கு?
முழுசாய் அவரை திருடி விட்டேன்.
கிரேட் கிரேட் கிரேட்.
முழுசா திருட மறக்கலை, முழுசா திருடி.
மறக்கல.
அவர் கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு வரேன், சிகரெட் பங்குக்கு போயிட்டு வரேன் பக்கத்தில் நாலடி, அது கூட நான் விடுறதில்லை அவரை.
ம் ம் எங்கே விட்டீங்க நீங்கள்? எங்கே விட்டீங்க? நாங்கள் தான் பார்த்தோமே.
அப்படி இருந்தோம் நாங்கள். அப்புறம் ஆனால் அவங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் தெரியாது நாங்கள் காதலிச்ச விஷயம்.
அப்படி மெயின்டைன் பண்ணீங்க.
அது சம்மந்தம் பார்க்க மாமனார் போகும்போது நானும் கூட போனேன்.
யாருக்கு?
அவருக்கு சம்மந்தம் பார்க்க.
எவ்வளோ பெரிய சமாச்சாரம், ஒன்றும் தெரியாத மாதிரி
ஆமாம், ரெண்டு மூணு பொண்ணு பொண்ணை நான் கூட பார்த்துட்டு வந்தேன்.
சும்மா மற்றவங்களுக்கு தெரியாது.
பார்த்துட்டு வந்தேன், அவ்வளோதான். நான் ஒன்றும் சொல்கிறதில்ல, அவர் டிசைட் பண்ணிக்கிறாரு, எனக்கு என்ன தெரியும்.
ம் இல்லை, நான் என்ன நினைக்கிறேன், சரி எதுதான் இவருக்கு பிடிக்கும் பார்க்குறேன் அப்படின்னு.
அந்த மாதிரி இல்லை, சின்சியராக தான் போனேன்.
ஐயோ.
சின்சியராக போனேன்.
ஆ
அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு எங்கள் மாமியார் அண்ணா ஒருத்தர் ஊர்லேருந்து வந்தார்.
ம் ஏன்பா பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஊரில் சினிமாவை?
வந்து வீட்டில் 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 பொண்ணை வச்சுக்கிட்டு ஊர் வந்தால் தேடுறீங்க நீங்கள், இது அர்த்தம் இருக்கா என்ன இதுன்னு கோச்சிக்கிட்டார்.
ஐ
அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ஐடியா வந்தது. அப்புறம் எங்களுக்கு இன்னும் நெருப்பில் சாம்பிராணி போட்டது போல்
காதலம். ஐயோ.
இன்னும் ஜாஸ்தி ஆகி போச்சு லவ்.
தேன் சிந்துதே
வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே, என்னாலும் வாழ்க.
அது ஜி கே வெங்கடேஷ் மியூசிக்.
ஆ
அப்படி இருக்கும்போது ராஜா அங்கேயே இருக்கார்ல, இதுக்குள்ளே அவருக்கு ஒரு படம் வந்தது, அன்னக்கிளி.
ஆஹா.
அவர் வந்து எனக்கு என் படத்தில் Janaki தான் பாடணும்னு பிடிவாதமாக சொல்லியிருக்கார் அவங்கக்கிட்ட, ப்ரொடியூசர்ஸ்க்கு லட்சுமணன் அவர்.
ம்
சரி, பஞ்சு அருணாச்சலம் லட்சுமணன் அவங்க படம் அது. அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் புது பையன் மியூசிக் பண்ணுறான், நீங்கள் கொஞ்சம் கன்செஷனில் எதாவது பாடணும் அது இதுன்னு.
ஆ ம் ம் பாடிட்டு
இதை அப்போது என் ஹஸ்பண்ட் சொன்னார், ஆனால் அந்த பையன் நல்லா தெரியும், ஜி கே வெங்கடேஷ் கிட்டே இருக்கார், கண்டிப்பாக பாடுறான்னு சொல்லி.
ம் ம் ம்
அப்போது அன்னக்கிளி ரெக்கார்டிங்கு நடந்தது.
ஆ
அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மேனி வாடுதே.